ipl 2025 தொடரின் லீக் சுற்று போட்டிகள் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அதாவது குஜராத் அணி மட்டும் தற்போது 8 லீக் போட்டிகளை விளையாடி இருக்கிறார்கள். மும்பை, பெங்களூர், லக்னோ ஆகிய 3 அணிகள் தலா 10 போட்டிகளை விளையாடிவிட்டார்கள். மற்ற 6 அணிகளும் தலா 9 போட்டிகளை விளையாடி இருக்கிறார்கள். அந்த வகையில் இன்னும் 24 லீக் போட்டிகளே மீதம் இருக்கும் நிலையில் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறப்போகும் 4 அணிகள் எவை என்பது இன்னும் உறுதியாகவில்லை. குஜராத், டெல்லி, RCB, Mumbai, Punjab, Lucknow ஆகிய 6 அணிகள் தான் தற்போதைக்கு பிளே ஆஃப் ரேஸில் முன்னணியில் இருக்கிறார்கள். மேலும் நடப்பு சாம்பியன் KKR, கடந்த முறை இரண்டாவது இடம் பிடித்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் உள்ளிட்ட அணிகள் பிளே ஆஃப் வருவதற்கு அனைத்து போட்டிகளையும் வெல்ல வேண்டும். ராஜஸ்தான் ராயல்ஸ், CSK அணிகளுக்கு இது பொருந்தும் என்றாலும் இந்த அணிகள் அனைத்து போட்டிகளையும் வென்றாலும் ஒரு மேஜிக் நிகழ்ந்தால் மட்டுமே பிளே ஆஃப் சுற்றுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த நிலையில்தான் CSKவை பொறுத்தவரை பலமான வீரர்களை வைத்திருந்தாலும் காம்பினேஷனில் தான் பெரிய சிக்கல் இருக்கிறது. dhoni அடுத்த 5 போட்டிகளையுமே வென்றால் மழை போனால் என்ற ரீதியில்தான் விளையாடப் போகிறார் என்பது உறுதி. அப்படி இருக்க முன்னே சொன்னது போல் மேஜிக் நிகழ வேண்டுமானால் காம்பினேஷனில் மேஜிக்கல் வீரர்களை எடுத்தாக வேண்டும். அந்த வகையில் ஏப்ரல் 30ஆம் தேதி சேப்பாக்கத்தில் நடைபெறும் பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியிலேயே CSKவின் பிளேயிங் 11 காம்பினேஷனில் இந்த சில மாற்றங்களை நீங்கள் காணலாம். அதாவது மிடில் ஓவர்களில் ரன்கள் வருவதில் சிரமம் இருப்பதை dhoniயும் பிளமிங்கும் தொடர்ந்து பேசி வருகின்றனர். அந்த சூழலில் தீபக் கூடாவுக்கு பதில் வரும் போட்டியில் வன்ஸ் பேடி களமிறங்குவார் என 100% கூறலாம். அதே போல தனது ஆக்ஷன் மாற்றத்தால் சிரமப்பட்டு வரும் பத்திரானாவுக்கு பதில் நாதன் எல்லிஸை முயற்சித்து பார்க்கவும் வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக வலைப்பயிற்சியில் மிகுந்த நம்பிக்கை அளிக்கும் வீரராக வன்ஸ் பேடி திகழ்கிறார். ஷேக் ரஷீத், ஆயுஷ் மாத்ரே, டிவால்டு பிராவிஸ், அன்சுல் கம்போஜ் என CSK களமிறக்கும் அத்தனை இளம் வீரர்களும் ஜொலிக்கும் நிலையில் வன்ஸ் பேடியும் அதேபோல் ஜொலிப்பார் என நம்பலாம். நாதன் எல்லிஸ் சர்வதேச போட்டிகளிலும் சரி, BBL தொடரிலும் சரி சிறப்பான பந்துவீச்சை வெளிப்படுத்தி வந்தார். முதல் போட்டிக்கு பின் பத்திரானாவுக்காக அவரை CSK ஓரங்கட்ட நேர்ந்தது. அது மட்டுமில்லாமல் CSKவுக்கு மேஜிக் நிகழ வேண்டும் என்றால் தீபக் கூடா பத்திரானாவை நீக்கிவிட்டு வன்ஸ் பேடி, நாதன் எல்லிஸை பிளேயிங் 11இல் வைக்க வேண்டும். அதேபோல் ஜெமி ஓவர்டனை வைத்துக்கொண்டு சாம் கரனை நீக்கினால் போதும். மேலும் பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில் CSKவின் பிளேயிங் 11 வெளியாகி உள்ளது. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஷேக் ரஷீத், ஆயுஷ் மாத்ரே, டிவால்டு பிராவிஸ், சிவம் துபே, வன்ஸ் பேடி, ரவீந்திர ஜடேஜா, dhoni, Jamie Overton, Anshul Kamboj, Noor Ahmad, Khaleel Ahmed. மேலும் இம்பாக்ட் வீரராக நாதன் எல்லிஸ் இணைக்கப்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இப்போ நீங்க சொல்லுங்க, CSK play off செல்வதற்கான மேஜிக் நடக்குமா? இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.